வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது ஒற்றாடல்.
குறள் எண் ஐநூற்று எண்பத்தி ஒன்று. ஒற்றும் உரைசான்ற நூலும் இவைஇரண்டும் தெற்றுஎன்க மன்னவன் கண். ஒற்று உளவாளர். உரை புகழ் சான்ற நிரம்பிய. நூல் இலக்கியம். தெற்று தெளிவு. நாட்டை ஆள்பவர் ஒற்று அறிதலிலும் அறநூல் கற்றலிலும் ஆற்றல் உடையவராக தெளிந்த அறிவு உடையவராக இருத்தல் வேண்டும். மன்னவனின் ஆட்சித் தெளிவுக்கும் அறிவுத் தெளிவுக்கும் இவ்விரண்டும் கண்களாக நிற்கும்.
குறள் எண் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். ஆட்சியாளன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் தன் நாட்டில் என்ன நடக்கிறது, குடிமக்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை ஒற்றர் வழி உடனுக்குடன் அறிந்து தெரிந்து கொள்ளுவது கடமையாகும். இக்காலத்தில் ஊடகங்களின் வரவு ஆட்சியாளன் குடிமக்களின் நலனை மேம்படுத்தும் பணியை எளிதாக நிறைவேற்ற துணை நிற்கிறது. குறள் எண் ஐநூற்றி எண்பத்தி மூன்று. ஒற்றினால் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றம் கொளக்கிடந்தது இல். ஒற்றர்களால் தன் நாட்டு நிலையை அறிந்து ஆராய்ந்து ஆட்சி நடத்தாத அரசுக்கு வெற்றி பெற வழியில்லை. குறள் எண் ஐநூற்றி எண்பத்தி நான்கு. வினை செய்வார் தம் சுற்றம் வேண்டாதார் என்றாங்கு அனைவரையும் ஆராய்வது ஒற்று. ஆட்சியாளன் ஆட்சிக்குழுவில் இருப்பவர், குடிமக்கள், தன் நாட்டுக்கு அருகில் உள்ள நாடு, தன் ஆட்சியை விரும்பாதவர்கள், இப்படி ஆட்சியாளன் முதல் சுற்று முதல் எல்லை வரை உள்ளவர்களை புறநிலையில் நின்று மிகச் சரியாக ஒற்று அறிய வேண்டும். ஒற்றனின் தொழிலுக்கு ஒரு கைவிளக்காகும் இக்குறள். குறள் எண் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து. கடா உருவொடு கண்ணஞ்சாது யாண்டும் உகாமை வல்லதே ஒற்று. கடா வினா வினாவுதல், கண்ணஞ்சாது அச்சமின்மை, உகாமை வெளிப்படுத்தாமை, ஒற்று தூதன் வேவு பார்த்தல் ஆகிய பொருளை தரும். யாரும் தன்னை பார்த்து ஐயப்படாதபடி கேள்வி கேட்காதவாறு தன் தோற்றத்தை புனைந்து கொள்வதில் வல்லவனாக ஒற்றன் இருக்க வேண்டும். எந்த சூழலிலும் அச்சமற்று நம்பகத்தன்மை உடையவராக இருந்து தான் ஒற்றில் அறிந்ததை ஆட்சியாளனைத் தவிர யாரிடமும் சொல்லக்கூடாது. தான் அறிந்த மறை செய்திகளை கசியவிடக்கூடாது. அதுவே சிறந்த ஒற்று. குறள் எண் ஐநூற்றி எண்பத்தி ஆறு. துறந்தார் படிவத்தர் ஆகி இறந்து ஆராய்ந்து என் செய்யினும் சோர்வு இலது ஒற்று. தன்னை பகைவரிடமிருந்து காத்து கொள்ளவும் ஒற்றின் பொழுது தடையில்லாமல் தொழில் தொடர எந்த வேடத்தையும் போடத் தயாராக இருப்பவன் ஒற்றன். துறவோர் வேடம் தரித்து எல்லா நேரத்திலும் விழிப்புடன் உளவறிதல் ஒற்றனின் தொழில் ஆகும். ஒருவேளை மாட்டிக்கொண்டாலும் தான் சேகரித்த செய்தியை வெளியில் சொல்லக்கூடாது. குறள் எண் ஐநூற்றி எண்பத்தி ஏழு. மறைந்தவை கேட்கவற்று ஆகி அறிந்தவை ஐயப்பாடு இல்லதே ஒற்று. வேவு பார்க்க வேண்டியவற்றை தக்கவாறு வேவு பார்க்க வேண்டும். அச்செய்தியின் தகவலின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து தெளிய வேண்டும். அவரே ஒற்றாடல் வல்லவர் ஆவார்.
குறள் எண் ஐநூற்று எண்பத்தி எட்டு. ஒற்று ஒற்றித் தந்த பொருளையும் மற்றும் ஓர் ஒற்றினால் ஒற்றிக் கொளல். ஒற்று உளவாளி ஒற்றன் என்பது பொருள். நாட்டை ஆள்பவன் சரியாக உண்மையறிந்து முடிவுக்கு வருவதற்கு ஓர் ஒற்றன் அறிந்து வந்து சொன்ன செய்தியை அப்படியே நம்பக்கூடாது. மற்றும் ஓர் ஒற்றனை அனுப்பி அச்செய்தி பற்றி கேட்டு வரச் சொல்லி உண்மை அறிய வேண்டும் என்பது குறள் தரும் பொருள் ஆகும். ஒற்றர் மாற்று அரசர் மாட்டும் பொருள் பெற்று மாறுபடச் சொல்லுதல் கூடுமாதலால் என மணக்குடவர் தரும் உரை அதற்கு விடை சொல்லுகிறது. உரையாசிரிய பெருமக்கள் மூல நூலோடு மூல நூலின் காலத்தோடு வாழ்ந்து அறவுரை எழுதியுள்ளார்கள் என்பதற்கு இக்குறள் உரை சான்றாகும்.
குறள் எண் ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது. ஒற்று ஒற்று உணராமை ஆள்க உடன்மூவர் சொல் தொக்க தேறப்படும். ஒரு ஒற்றன் சேகரிக்கும் செய்தி ஒரு ஒற்றன் சென்ற இடம் மற்றொரு ஒற்றனுக்கு தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மூன்றாமவராக ஒரு ஒற்றன் அறிந்து சொல்லும் செய்தியை முதல் இரண்டு ஒற்றர்கள் தந்த செய்தியோடு ஒத்து பார்ப்பது செய்தியின் உண்மைத்தன்மையை அறிய சரியான ஒற்று அறியும் முறையாகும். அறுவை சிகிச்சை என்றால் இரண்டுக்கும் மேற்பட்ட மருத்துவர்களை கலந்து ஆலோசிப்பது போல ஒரு ஒற்று செய்தியை தரமானதாக சரியானதாக அறிந்து கொள்ள இரண்டுக்கும் மேற்பட்ட ஒற்றர்கள் செய்தியை ஒத்து பார்ப்பது தேவை, சரியானது என்கிறது குறள். குறள் எண் ஐநூற்று தொண்ணூறு. சிறப்பு அறிய ஒற்றின்கண் செய்யற்க செய்யின் புறப்படுத்தான் ஆகும் மறை. அரசன் தன்னுடைய ஒற்றனுக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்றால் ஊரார் அறியும்படி சிறப்பு செய்யக்கூடாது. அதனால் ஒற்றனுக்கும் ஆட்சியாளனுக்கும் நன்மை இல்லை. ஆள்பவன் அரசு காப்பகத்துக்குள் உள்ள இரகசிய செயல்பாடுகளை வெளியிடாமல் பாதுகாப்பது நலம். பிறர் அறியாமல் ஒற்றனுக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்பதும் குறிப்பு ஆகும்.